ஆங்கிரி மேன் விஜய் ஆன்சரபிள் வி நோ ஆல் கண்ட்ரோல் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் கரூர் ஐ ஸ்டாம் எத்தனை இன்டர்வியூஸ்ல நான் சொன்ன எடிட் பண்ணிட்டாங்கோ நடந்துருச்சா ஐ சைட் இட்ஸ் செக்யூரிட்டி ஹேசர்ட் நான் சொன்னேன் நெக் செக்யூரிட்டி ஹேசர்ட் சொன்னேன் ஐயோ நடந்துருச்சா நடந்துருச்சே நடந்துருச்சே நான் ஒரு பாபா யாங்க எந்த இன்டர்வியூல சொன்னாலும் எடிட் பண்ணிடுறாங்களா எத்தனை இன்டர்வியூ ஃபக்கிங் தே ஷட் ஸ்டாப் எடிட்டிங் மை இன்டர்வியூஸ் சோ மர்சிலெஸ்லி நீங்க தமிழ்நாட்டு இன்ஃபிராஸ்ட்ரக்சர் மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்கீங்க தூண் விழாது எலக்ட்ரிசிட்டி போல் மாட்டேன்னு சொல்றீங்க அப்புறம் எப்படி அவங்க கட்டின எலக்ட்ரிக் தூண் எல்லாம் நம்புறீங்க ரைட்டாள் அட்ட வந்தேன் உருவன் தட்ஸ் வாய் யூ டியூப் நியூஸ் பேப்பர் குட்னஸ் மீ கரூர் நவ் ஐ ஹாவ் டு சர்ச் சர்ச் கரூர் இன்சிடென்ட் முடிஞ்சிருக்குடியா யார் மேல பழி போட போற இப்போ யூடியூபர் மூலமா விஜய் யோர் ஆன்சரபிள் நாயே பண்ணி வச்சிட்டியா ஏடா ஓ மாப்புக்கு எவ்வளவு ஊருடாடா வேணும் இல்ல திட்டணும் போல இல்ல உரிமை எடுத்து திட்டலாம் தானே என்ன ஐயோ விஜய் உன்னோட ஃபேன்ஸ் பைத்தியக்காரனுங்க தெரிஞ்சு நீ இந்த விஷயத்த பண்ணிருக்க வாங்க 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 வாங்கன்னு கம்பளம் வெச்சு கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இருக்க அண்டா புழுகிருக்கேன் வெளிய சேஃபா இருக்கு சேஃபா இருக்குன்னு இது ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி தளபதி தான் குட் நியூஸ் மீ அரவிந்த் சுவாமி செட் இட் ஐ செட் இட் யூ ஸ்டேன் டாரோ கார்டு ரீடிங் கூட பண்ணினேன்

நமக்கு பார்க்கும் போதே முச்சை திணறுது அதுக்குள்ள இருக்கிற ஜனங்களுக்கு எப்படி இருக்கும் ரொம்ப ஏர்லியா ரொம்ப கிஸ்கிஸ்கு இந்த பட்டாசு போய் வெடிச்சு முடிச்சிருச்சு நான் நொபிடி கேன் ஸ்டாப் டிம்கே ஃப்ரம் வின்னிங் நெக்ஸ்ட் இயர் பயந்துட்டு போய் எல்லாரும் டிஎம் விஜய் மே டிம்கே வின் விஜய் மே டிம்கே வின் परकोसेस कांती एंड स्पाइरल द ओरकल्स तो विजय में विजय इज गोइंग टू मेक डीएमके विन फक यू ऑल फक ऑल यू दलपथी फैंस फक यू ऑल फक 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 यू ऑल मा इंडिया वर्ड्स एवंडा सिर पे कैटी एडीडान वगैरह लारे damn it yeah somebody's crying here 30, 36 people dead <laughs> hey fuck you bitch <laughs> you're in the sahana? is it about me na? insensitive bitches <laughs> fuck talabani <that, buddy. laughs> fuck talabadi! चालीस लोगों का हत्या क्या है यह हत्या है। हैंग्री हर नॉट गेट एंग्री हाँ योल आर नॉट गेडिंग मेरी एंग्री ओ हो ये तो बहुत बुरा हुआ यार

Vijay answerable, Rajmohan answerable, Adavarjuna answerable. We know all your names. You made sure we know your names. KPY Bala, move over. What is this, man? Our people are uneducated. Uneducated people are people too. Get out. Get out. my கோடன் சோ அங்கி விஜய் ஷுட் arreஸ்டட he has கிரியேட்டெ பப்ளிக் அனார்கி அண்ட் டெத் அய்யோ மோதிய மேக் அ மூவ் புத்திஸ் பெல்லோ விஹை பார்ஸ் heஸ் ஃபிரத்திங்கிறத மவுத் இந்த தெருநாய் எப்படி அரெஸ்ட் பண்ண போறீங்க மற்ற தெருநாய் எல்லாம் விடுங்க நான் இப்போ தெருநாய் இஸ்யூ லைஃப் சேஞ்ச் மை மைண்ட் எல்லா தெருநாயும் இருக்கலாம் விஜய் அரெஸ்ட் பண்ணுங்க என்ன حاجهவே என்ன நடந்துது ஸ்காலலி நான் சேrable பொடி আর பண்ணாத பண்ணாத ಅಂತ சொல்றாரு இந்த மானಲ್ಲ ஓ மை காட் இதுக்கு நான் இன்டர்வியூ கொடுத்தேன்னா த்ரோ விஜய் ரசிகர் மன்றம் கண்டிப்பா எனக்கு நல்ல வேலை நான் பாம்பேல இருக்கேன் இதே டச் மீ கத் நம்பர் கோ ஓ கடவுளே நான் இதை பத்தி பேசணுமா எனக்கு பொறுக்க இல்லையே சில கிரைம் எனக்கு ஆக்சுவலி டியூர் ஹவு கே நீ டூ திஸ் செத்தனுஷங்க அட் சொ ஒதுக்குதல் what's wrong with you shameless people insensitive go vote for your bitch damn it go vote for your cinema bitch go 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 bye